அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாம் அதிகாரத்தில், அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிக்கலாம். அநேக நாட்களாக நாட்களாய் சூரியனையாவது நட்சத்திரங்களையாவது காணப்படாமல் மிகுந்த பெரும் காற்று மழையும் அடித்து கொண்டிருந்தபடியால் இனி தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை முழுமையும் அற்று போயிற்று. இனி தப்பி பிழைப்போம் என்கிற முழு நம்பிக்கையும் அற்று போயிற்று. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய பிரயாணத்துல அவன் சொல்லும்போது சொல்றான், இனி தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை போயிருச்சு. இனி திரும்ப வருவேன், இனி திரும்ப ஊழியம் செய்வேன், திரும்பி இனி சர்ச்சு நடத்துவேன் அப்படின்ற நம்பிக்கை என் வாழ்க்கையில எல்லாமே சுக்குநூறாய் உடஞ்சிருச்சு. ஒரு பர்சன்டேஜ் கூட நம்பிக்கை இல்லை, ஒரு பர்சன்டேஜ் கூட. எங்க அம்மா என் கூட இல்லை, எங்க அப்பா என் கூட இல்லை, என்னை ரொம்ப நேசிச்சு எங்க பாஸ்டரும் இல்லை. எல்லாரும் என்னை மறந்துட்டாங்க. பென்ஸ் எங்க இருக்கான், என்ன பண்றான், யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. எனக்குள்ள இருந்த விசுவாசம் எல்லாம் என்னை விட்டு போயிருச்சு, என் நம்பிக்கை எல்லாம் என்னை விட்டு போயிருச்சு, எல்லாமே என்னை விட்டு போயிருச்சு. திரும்ப எழும்பி நிற்பேன்ற தைரியம் எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. ஆனாலும் ஆண்டவரை மறுதளிக்கணும்னு ஒரு நிமிஷம் கூட நினைச்சதே இல்லை. ஆண்டவரை மறுதளிக்கல. ஒவ்வொரு நாளும் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போது நான் அழுகிற சத்தத்தை அவங்க கேட்டுறக்கூடாதுன்ற ஒரே ஒரு காரணத்திற்காக பாத்ரூம்ல குளிக்க போகிற நேரம் தான் எனக்கு அழுகிற நேரம். பாத்ரூம்ல தண்ணியை திறந்து விட்டுட்டு சத்தம் போட்டு ஒரு பாட்டை பாடிட்டே இருப்பேன். நான் நடந்து வந்த பாதைகள் கரடு மேடுகள், நான் கடந்து வந்த பாதைகள் முட்கள் வேலிகள், நடக்க முடியல டேடி, நடக்க முடியல. பாத்ரூம்ல தண்ணியை திறந்து விட்டுட்டு ஓன்னு அழுவேன். ஆனால் என் சோதனையின் காலம் முடிவிற்கு வந்தது.
சோதனையின் காலம் முடிவுக்கு வந்தது. கடைசி ஒரு ஃபைனல் டெஸ்ட், டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணும்போது கடைசி ஒரு டெஸ்ட் ஒன்று எடுத்தாங்க. இந்த மஞ்சக்காமால வியாதி ஒன்று உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிரும், இல்லை அப்படின்னா உங்களை காப்பாற்றிடலாம் அப்படின்னு கடைசி ஒரு டெஸ்ட் எடுத்தாங்க. அந்த டெஸ்ட்டை ஹாஸ்பிட்டலில் கொடுத்துட்டு வந்து நான் சத்தம் போட்டு அழுதேன். நான் அழுததை பார்த்து அம்மா அழுதாங்க, அந்த அப்பா அழுதாங்க, அவங்க மகன் பாஸ்டர் கிங்ஸ்டனாக இருக்கார், அவர் அழுதார், எல்லாருமே அழுதோம். ஆனால் அந்த ரிசல்ட்டு திரும்ப வந்தது. அந்த ரிசல்ட் நார்மல் அப்படி இருந்துச்சு, ஒன்றுமே இல்லைன்னு வந்துருச்சு. அப்போ அந்த டாக்டர் என்னை கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்ட்டு ஒரு ஆறு ஏழு மாத்திரையை மட்டும் எழுதி கொடுத்தாரு. அதற்கு பிறகு நான் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீவ் ஆக ஆரம்பிச்சிட்டேன். அடுத்த நாள் ஒரு நாலு மணி நேரம் நான் தூங்கிட்டேன். நான் தூங்கின உடனே எனக்குள்ளே ஒரு சின்ன ஃபெய்த்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதற்கு பிறகு ஆண்டவர் வழிகளை திறந்து கொண்டே இருந்தார். அந்த தேவன் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அந்த தேவன் இன்று வாழ்கிறார். அந்த தேவன் கைவிடுகிறதுக்கு மனிதனே அல்ல. இந்த இருபத்தி ஓரு நாள் உபவாச ஜெபத்திற்குள்ள ஒரு பெரிய மகிமை ஆண்டவர் உங்களுக்கு தர வல்லவர். எஸ், என்னை விட பெரிய பெரிய பாடுகளுக்குள்ள இருக்கிறவர்கள் கூட ஒருவேளை இந்த இடத்துல இருக்கலாம். ஆண்டவருடைய பிள்ளையே, ஆண்டவர் ஒரு நாள் உன்னை கைவிட மாட்டார். நம்பிக்கையை தளர விடாதீங்க, நம்பிக்கையை தளர விட வேணாம். ஆண்டவர் கைவிட மாட்டார். கர்த்தர் கைவிட மாட்டார். தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை எனக்கு சுத்தமா போயிருச்சு. கொஞ்சம் கூட அந்த நம்பிக்கை எனக்கு இல்லை. திரும்ப எழும்புவேன், திரும்ப பிரசங்கம் பண்ணுவேன், திரும்ப பாடுவேன், திரும்ப இந்த ஊழியத்தை செய்வேன் அப்படின்னு ஒரு பெர்சன்டேஜ் கூட நம்பிக்கை எனக்கு இல்லை. ஆனால் திரும்பவும் நிறுத்தினார், திரும்பவும் பிரசங்கம் பண்ண வைக்கிறார், திரும்பவும் பாட்டு பாட வச்சார், திரும்பவும் ஊழியம் செய்ய வைத்தார், திரும்பவும் வாழ்க்கையை கொடுத்தார். இழந்து போன சகலத்தை ரெண்டு மடங்கு திரும்ப கொடுத்தாரே.
அவரைத்தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். எல்லாரும் கண்களை மூடி தேவ சமூகத்திலே முழங்காலிலே நிற்க முடிந்தவர்கள் முழங்காலில் நின்று இன்னைக்கு ஆண்டவர் உங்களோட பேசியிருப்பார் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுடைய நம்பிக்கையினுடைய உடைவில கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுடைய எதிர்கால பயத்தில் ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். எல்லாமே முடிகிற நேரத்தில் ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். உங்க ஓட்டம் இன்னும் முடியல, உங்க ஓட்டம் இன்னும் முடியல. உங்க உபத்திரவ காலம் முடிஞ்ச உடனே நீங்கள் நிறைய பேர் பொன்னாக விளங்க போகிறீர்கள். அப்ப நீங்க எழும்பி நின்னு சொல்லுவீங்க, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, ஆதலால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். எங்க அப்பா பாஸ்டர் கிடையாது, எங்க அப்பா குடிகாரரா இருந்தவங்க, எங்க அப்பா பிராண்ட் ஷாப்புக்கு ஓனரா இருந்தவங்க. எங்க குடும்பத்துல யாருமே ஊழியக்காரங்க கிடையாது, எங்க வம்சத்துல யாருமே ஊழியக்காரங்க கிடையாது. ஆனா எங்க வம்சத்திலிருந்து என்னை மட்டும் தனியாய் தெரிந்தெடுத்தார், என்ன ஊழியக்காரனா மாத்தினார். எல்லாரை விட இப்ப மேன்மையாய் நடத்தி கொண்டிருக்கிறார். அப்பதான் நினைக்கிறேன், அந்த பாதையில ஆண்டவர் என்ன நடத்தினதுனாலதான் இந்த ஊழியத்துல இவ்வளவு நாள் நிற்க முடிஞ்சிருச்சு. அந்த பாதை தீமைக்கு இல்ல, அந்த பாதை நன்மைக்கு. இன்னைக்கு என்னுடைய ஊழியத்துல அப்படிப்பட்ட நிறைய பேரை நான் பார்த்துட்டே இருக்கிறேன். அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கிறேன், அவர்களுக்காக ஜெபம் பண்றேன். என் சாட்சி அநேகரை உயிர்ப்பிக்கிற அளவுக்கு கர்த்தர் வச்சிருக்கிறார். கண்களை மூடி கையை உயர்த்தி ஏசப்பா பார்த்து, ஆண்டவரே நான் உங்களை நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுங்க.